அப்படின்னா அடுத்த பிரதமர் நம்ம ஸ்டாலின் இல்லையா? நொறுங்க துவங்கிய இந்தியா கூட்டணி, தேம்பி எழும் திமுக. சேலத்தில் சமீபத்தில் திமுக இளைஞரணி மாநாடு நடந்ததல்லவா? அதில் பேசிய தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், நம் கழக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலினுக்கு பிரதமராகும் வாய்ப்பு வரும் சூழல் உருவாகியுள்ளது. அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் அதை மறுக்காமல் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். அன்பிலின் இந்த பேச்சை பார்த்து துரைமுருகனே சிலையாகி போனார். பாரா, நாமெல்லாம் ஐஸ் பார் தான் வைப்போம், இவரு ஐஸ் ஃபேக்டரி வைக்கிறாரே சிஎம் தலையில என்று சக சீனியர் அமைச்சர்களிடம் கமெண்ட் அடித்தார். சிரிப்பு ஒருபுறம் இருந்தாலுமே கூட உண்மையிலேயே ஸ்டாலினை பிரதமராக்கிடும் அஜெண்டா ஒன்று திமுகவிடம் உள்ளது என்பதே உண்மை. அதற்கு காரணம் பாஜகவை வீழ்த்தும் நோக்கில் எதிர்க்கட்சிகள் இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கிய போது தேசமே அதிர்ந்து போனது. சொல்லப்போனால் பாஜகவும் துவக்கத்தில் பதறியது. பிறகு இந்தியா கூட்டணி தேராது, அவர்களுக்குள்ளேயே அடித்துக் கொண்டு பிரிந்து சிதைவார்கள் என்று கமெண்ட் அடித்தது. எந்த முகூர்த்தத்தில் பாஜக இந்த கமெண்டை அடித்ததோ அது அப்படியே பலித்துள்ளது. இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு திசையில் திரும்ப துவங்கிவிட்டனர். மேற்கு வங்க முதல்வர் மம்தாவோ என் மாநிலத்தில் காங்கிரசோடு கூட்டணி கிடையாது என்றார். அதேபோல்தான் ஆம் ஆத்மியும் டெல்லி மற்றும் பஞ்சாபில் காங்கிரஸை கழற்றிவிட்டுள்ளது. இவர்களாவது இதை மட்டும் செய்தார்கள். ஆனால் பீகாரில் நிதிஷ்குமாரோ இந்தியா கூட்டணியை விட்டு விலகி விடுவார் போல. அதாவது கடந்த சில நாட்களாக பீகார் அரசியலில் மாற்றங்கள் வேகமாக நடந்து வருகிறது. இதையடுத்து நிதிஷ்குமாரும் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர கொள்கை ரீதியில் சம்மதித்திருக்கிறார் என்கிறார்கள் கட்சி தலைமைக்கு நெருக்கமானவர்கள். பீகாரில் சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய நிதிஷ்குமார் வாரிசு அரசியல் பற்றி கடுமையாக விமர்சித்து பேசி கூட்டணியில் இருக்கும் லாலு பிரசாத் யாதவை சீண்டினார். வாரிசு அரசியல் மற்றும் அதனைத் தொடர்ந்து வந்த சோசியல் மீடியா பதிவுகளால் லாலு பிரசாத் யாதவ் மற்றும் நிதிஷ்குமார் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நிதிஷ்குமாரை தங்களது பக்கம் இழுக்கும் வேலையில் பாஜக இறங்கியதாக சொல்லப்படுகிறது. பீகாரில் எந்நேரமும் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று ஐக்கிய ஜனதா தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். நிதிஷ்குமார் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜக ஆதரவோடு மீண்டும் முதல்வராக பதவியேற்கலாம் என்கிறார்கள். நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில் தன்னை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கவில்லை என்ற அதிருப்தியில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. தன்னை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க சரத்பவார், சீதாராம் யெச்சூரி, லாலு பிரசாத் ஆகியோர் ஆதரவு தெரிவித்தனர். ஆனால் ராகுல் காந்தி தான் இவ்விவகாரத்தில் மம்தா பானர்ஜியின் கருத்தை கேட்ட பிறகு முடிவு செய்யலாம் என்று தெரிவித்துள்ளார். உடனே நிதிஷ்குமார் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அதன் வெளிப்பாடுதான் அவர் அணி மாறுகிறார் என்றனர். இந்நிலையில் கழுக் முழுக்கென இருந்த இந்தியா கூட்டணி இப்படி நாளுக்கு நாள் தேய்ந்து உடைந்து எலும்புக்கூடாக மாறிக்கொண்டிருப்பது திமுகவை தான் தேம்பி அழ வைத்துள்ளது. காரணம், ராகுலை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க பல தலைவர்கள் விரும்பாத நிலையில் ஒருமித்த குரலாக ஸ்டாலின் தேர்வு செய்யப்படலாம் என்று திமுக நம்பியது. ஆனால் இன்று கூட்டணி இப்படி குழிக்குள் குப்பர கவிழ்வதால் முதல்வரின் PM கனவு பலிக்காமலே போயிடுமேனும் துக்கம்தான். அம்மாம் பெரிய துரைமுருகனின் அரசியல் வழிகாட்டிய உதயநிதிதான். உண்மையை போட்டு உடைத்த தமிழன் பிரசன்னா. திமுக ஆளுங்கட்சியாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கையில் 39 எம்பிக்களுடன் டெல்லியிலும் பலத்தோடு இருக்கையில் இத்தனை கோடிகளை அள்ளிக்கொட்டி ஏன் இந்த இளைஞரணி மாநாடு எனும் கேள்வி பலருக்கு எழுந்துள்ளது. ஒருவேளை 2.5 ஆண்டு கால ஆட்சியின் மீது மக்களுக்கு பிடிப்பில்லையா? கழகத்தை பற்றிய பரபரப்பை மக்கள் மனதில் உருவாக்கிடவே இத்தனை கோடிகளில் இந்த மாநாடா என்று பரபர கேள்விகள் எழுந்துள்ளன. ஆனால் இதற்கெல்லாம் திமுகவின் முக்கிய முகங்களோ 2.5 ஆண்டுகளை தாண்டிய கழக ஆட்சி மீது மக்களுக்கு துளியும் வெறுப்பில்லை.